ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாப்பிக்கு நிதி குழுக்கள். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாப்பிக்கு. பாலிட்டி ப்ளஸ் எக்கனாமிக்ஸ் ரெண்டுலேயுமே வரும். ஸோ இதை நீங்கள் படிச்சீங்கனாக்கா கண்டிப்பாக ஒரு மார்க்கு கன்ஃபார்மாக நமக்கு கிடைக்கும். மொத்தம் ஒரு பதினாறு குழுக்கள் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஷார்ட்கட்டாக ட்ரை பண்ணலாம். சரிங்களா? வாங்க வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நிதிக்குழு. ஸோ நிதிக்குழுவை பற்றி பேசுகிற ஆர்டிக்கல் இரநூத்தி எண்பது. ஏன்னா எக்ஸாம் கேட்டிருக்காங்க. சரியா? நிதிக்குழுவை பற்றி பேசுகிற ஆர்டிக்கல் இரநூத்தி எண்பது. அதே மாதிரி இரநூத்தி எண்பதில் ஒன்று என்ன சொல்லணுன்னாக்கா, அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த இரண்டு இரண்டு ஆண்டுக்குள்ள குடியரசு தலைவர் நிதிக்குழுவை அமைக்க வேண்டும் சொல்லுது. அதாவது அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள பிரசிடென்ட் என்ன பண்ணுனாக்கா நிதி ஆணையத்தை அமைக்கணும்னு சொல்லுது. ஓகே, அடுத்து பாருங்க, ஆர்டிக்கல் இரநூத்தி எண்பதுல ரெண்டு என்ன சொல்லணுனாக்கா, இந்த நிதிக்குழு பற்றிய நாடாளுமன்ற அதிகாரம் என்னன்னாக்கா, இப்போ நிதிக்குழு மெம்பர்லாம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க எத்தனை பேர் இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுடைய குவாலிஃபிகேஷன் தகுதி என்ன வேணும்னு சொல்லி முடிவு பண்ணுற எல்லாமே நம்ம பார்லிமெண்ட் தான். சரி, நான் வச்சுக்கோங்க. அடுத்தது விதி இரநூத்தி எண்பதுல மூணு, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விதி இது. இரநூத்தி எண்பதுல மூணு நிதிக்குழுவுடைய ஒர்க்கை சொல்லும், பணிகளை சொல்லும். இப்போது இங்கே மூணு இருக்கா? ஸோ நம்ம ஒரு ஐடியா வச்சுக்குவோம். என்னன்னாக்கா மூணுனாக்கா இப்போ நிதிக்குழுவோட பணி என்ன? பணம் ஒதுக்கி தரது தானே. சரியா? யாரா இருக்குது பாருங்கள். ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு, ரெண்டாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு, மூணாவது யூடிக்கு. யூடி சொல்கிறேன் இல்லையா, யூனியன் பிரதேசம். ஸோ இப்போ ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ ஒன் டூ த்ரீ, சரியா? இந்த மூணு பேருக்கும் பணத்தை ஒதுக்கி தரது தான் நிதிக்குழுடைய பணி. மைண்டில் வச்சுக்கலாம். சரியா? அடுத்தது அடுத்து பாருங்கள், இரநூத்தி எண்பத்தொன்று இந்த நிதிக்குழுடைய பரிந்துரைகள். நிதிக்குழுவுடைய பரிந்துரைகள் சொல்கிறோம். சரியா? விதி இரநூத்தி எண்பத்தொன்று. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஞாபகம் வச்சுங்களேன். இப்போ நிதினால என்னது? நிதினாக்கா பணம். சரியா? பணம் பணம் வச்சுருக்க எப்பவுமே எப்படி இருப்பாங்க? ஆள் வெயிட்டாக இருப்பாங்களா? ஸோ எயிட் வச்சுக்கோங்க. பணம் வச்சுருக்கவங்க எப்பவுமே ஆள் வெயிட்டாக இருப்பாங்க. அப்போ ஃபுல்லாகவே எயிட்டு தான். சரியா? இப்போ இங்கே பாருங்களேன், வி இரநூத்தி எண்பது நிதிக்குழு பரிந்துரை. சரியா? இப்போ நான் அப்படி சும்மா சொல்கிறேன், இந்த நிதிக்குழு என்ன தான் பரிந்துரை செஞ்சாலும் அதை ஒருத்தனும் கேட்கறதில்ல. சும்மா ஞாபகம் வச்சுக்கோ. சரியா? அப்போ நிதிக்குழு என்னதான் பரிந்துரை கொடுத்தாலும் அதை ஸோ ஒருத்தரும் இங்கே கேட்கறது இல்லை. அப்போ பாருங்கள், நிதின்னா எட்டு வந்துருச்சா? ஸோ பரிந்துரை யார் ஒருத்தர் கூட கேட்கறதில்ல. அப்போ எண்பத்தொன்று, that means இரநூத்தி எண்பத்தி ஒன்று. சரியா? ஓகே. இப்போது இந்த பதினாறு குழுக்கள் இருக்கு இல்லையா, ஒன்று பார்க்கலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு குழு பாருங்க. ஸோ முதல் குழு யார் தலைவர்னாக்கா கேசி நியோகி. முதல் குழு யார்? கேசி நியோகி. சரியா? ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வராங்க என்ன சொல்லுவோம் நம்ம? அவங்க நியூன்னு சொல்லுவோமா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தான் வராங்கன்னா என்ன சொல்லுவாங்க? புது ஆள்னு சொல்லுவோமா? நியூ. அப்போது ஃபஸ்ட்டு. செகண்டு பாருங்க, ரெண்டாவது ஆள் கே சந்தானம். முன்னாடி மேலே வச்சுக்கிறேன், ரெண்டு கண்களையும் தானம் பண்ணுறோம். சரியா? அப்போ ரெண்டு தானம் என்னது? சந்தானம். சரியா? ஓகே. அடுத்தது மூணு பாருங்க. ஸோ மூணு ஏகே சண்டா, ஏகே சண்டா. சரியா? இப்போது இந்த மூணை எப்படி மேலே வச்சுக்கிறேன்? மூணு மூணு தானே? மூணுனா இங்கே என்னது? நிலவு குறிக்குமா? அப்படியே மூணுக்கு ஆப்போசிட் என்னது? இங்கே சன்னுன்னு இருக்கு. அப்போ மூணு இங்கே சன்னு. சரியா? அப்போ மூணுக்கு ஏகே சண்டா. சரியா போச்சா? அடுத்து பாருங்க ஃபோர்த்து. ஃபோர்த் யாரு? பிபி ராஜமன்னார். சரியா? இப்போது ராஜாவுக்கு தான். சரியா? ஒரு நாட்டுடைய நாலா பக்கமும் யாருக்கு சொந்தம்? ராஜாவுக்கு சொந்தம். நான்கு திசையும் ராஜாவுக்கே சொந்தம். சரியா? ஓகே. அடுத்தது அஞ்சு பாருங்க. அஞ்சு மகாவீர் தியாகி. மகாவீர் தியாகி. இப்போது நம்ம ஐம்புலன்களையும் அடக்கியிருந்தா, சரியா, நம்ம தியாகி ஆகலாம். யார் மாதிரி? மகாவீரர் இருக்கார் இல்லையா, அவர் மாதிரி தியாகி ஆகலாம். அப்போது ஐம்புலன்கள் ஐம்புலன்களையும் அடக்கியிருந்தா மகாவீரர் மாதிரி நம்ம தியாகி ஆகலாம். சரியா? ஓகே. அடுத்தது ஆறு. ஆறு பாருங்க, K Brahmananda Reddy. K Brahmananda Reddy. So இப்போ நமக்கு நம்மளை அதாவது ஆறு அறிவு உள்ள மனுஷனை படித்தது யார்? பிரம்மன் தான். சரியா? ஆறு அறிவு உள்ள மனுஷனை படித்தது பிரம்மன் தான். சரியா? ஓகே. அடுத்தது ஏழு யார்? ஜேஎம் சாலட். ஷெலாட் சொல்லுவாங்க, ஷாலட் ஒன்று தான். ஜேஎம் ஷாலட். இப்போது இந்த பட்டாசுலாம் மேலே போய் வெடிக்கும்ல, அது ரொம்ப ஃபேமஸான டக்குன்னு மைண்ட் வருதுனாக்கா இந்த செவன் ஷாட் சொல்லுவோமா? செவன் ஷாட்டு ரொம்ப ஃபேமஸானது. அப்போ பாருங்க, செவன் ஷாட் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ செவன் ஷாட் செவன் சாலட்டு. சரியா போச்சு. அடுத்தது எட்டு. எட்டு பாருங்க, எட்டு ஒய்பி சவான். சரியா? இப்போது ரோட்டில் நல்லா வண்டி ஓட்ட தெரியலனாக்கா, ஐ மீன் எட்டு போட தெரியலனாக்கா என்ன வரும்? நமக்கு ஆக்சிடென்ட் ஆகி சாவு தான், டெத்து கன்ஃபார்ம். சரியா? அப்போது எட்டு போட தெரியணும், அந்த அளவுக்கு ஓட்ட தெரியணும் வண்டியை. எட்டு போட தெரியலனாக்கா சாவு தான். சரியா? அடுத்தது அடுத்தது ஒன்பது பாருங்க, என்கேபி சால்வே. ஒன்பது நாலு. இப்போது நம்ம நியூ இந்த விளம்பரத்தில் பார்ப்போம்ல, நண்டு மார்க்கு கைலிகள் லுங்கிகள் பார்த்துப்போம்ல, அதே மாதிரி ட்ரிபிள் நைன் லுங்கியும் இருக்குது. ட்ரிபிள் நைன் லுங்கிகள். ஸோ ட்ரிபிள் நைன் பாருங்க, இங்கே ஒரே தான் இருக்குது. ட்ரிபிள் நைன் லுங்கிகள் மாதிரியே சால்வையும் தயாரிக்கிறாங்க அவங்க. சரியா? இப்போ ட்ரிபிள் நைன் லுங்கிகள், லுங்கிகள் ஈக்குவல்ட்டா என்னது? சால்வை, சால்வே. சரியா? அப்போ ஒன்பதுக்கு என்கேபி சால்வே. பத்து கேசி பந்து. சரியா? இது ரைமிங்காக இருக்கும். பத்து பந்து, பத்து பந்து. அடுத்தது பதினொன்று யார்? ஏஎம் குஷ்ரோ. சரியா? இது பாருங்களேன், இதானே பதினொன்று, இதானே பதினொன்று. இந்த பதினொன்று என்ன பண்ணுறேன், ரைட்டாக அப்படியே புரியுதா? அப்படி போட்டு என்ன பண்ணுவோம், ஒரு ராக்கெட் மாதிரி இருக்கா? ராக்கெட் மாதிரி இருக்கா? ராக்கெட் யார் விடுவாங்க? இஸ்ரோ விடுவாங்களா? பதினொன்று ராக்கெட் மாதிரி இருக்குது, யார் விடுவா? இஸ்ரோ. That means Khusro. சரியா போச்சு. அடுத்தது டுவெல்த்து பாருங்கள். டுவெல்த்து சி ரங்கராஜன். சரியா? நீங்கள் என்ன தான் ஸ்கூல் டேஸில் எப்படி இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி தான். ஸோ டுவெல்த்தில் டுவெல்த்தில் நீங்கள் எடுக்கிற ரேங்க்கு, சரியா, ரேங்க்கு தான் வாழ்க்கையை தீர்மானிக்கும். ஐ மீன் ஹையர் ஸ்டடீஸை தீர்மானிக்கும். சரியா? டுவெல்த்தில் ரேங்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? அடுத்து பாருங்கள், பதிமூணு பதிமூணு விஜய் எல் கேல்கர். யார்? விஜய் எல் கேல்கர். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னாக்கா, விஜய் தளபதி விஜய் இருக்காரா? சரியா? தளபதி விஜய்க்கு நல்லா புரிஞ்சுங்க, தளபதி விஜய்க்கு ஏற்ற ஏற்ற ஒரே ஒரே ஜோடி யாரு? நம்ம த்ரிஷா தான். தளபதி விஜய்க்கு ஏற்ற ஒரே ஜோடி த்ரிஷா. அப்போது பதிமூணு வந்துருச்சா? ஓகே. அடுத்து பாருங்க பதினாலு ஒய் வேணுகோபால் ரெட்டி, ஒய்வி ரெட்டின்னு சொல்லுவோம். சரியா? இப்போது சும்மா எடுத்துக்காட்டு வச்சுக்கோமே, நம்ம கவர்மெண்ட் எதிர்த்து ஒய் ஏன் எதுன்னு கேள்வி கேட்டோம்னாக்கா நம்மளை வேனில் கூப்பிட்டு போயிட்டு பதினாலு வருஷம் என்ன பண்ணுவாங்க?
ஆயுள் தண்டனை கொடுத்துருவாங்க.
கவர்மெண்ட் எதிர்த்து ஒய் ஏன்னு கொஷின் கேட்டோம்னாக்கா வேனில் கூப்பிட்டு போயிட்டு, சரியா, பதினாலு வருஷம் என்ன பண்ணுவாங்க? ஆயுள் தண்டனை கொடுத்துருவாங்க. சரியா? அடுத்து பாருங்க பதினஞ்சு நந்த கிஷோர் சிங். சரியா? ஸோ பதினஞ்சு நந்த கிஷோர் சிங். இப்போது இப்போ நந்தா இருக்குல்ல, கேள்விப்பட்டீங்களா? நந்தா விளக்கு கேள்விப்பட்டீங்களா? நந்தா விளக்கு, நந்தா விளக்குன்னு ஒன்றும் இல்லை, கோவிலில் வந்து எப்பயுமே அணையாது. நந்தா விளக்குனாலே அணையா விளக்குன்னு பொருள். சரியா? அப்போது நந்தா விளக்கு எப்பயும் அணையா விளக்கு தானே இது. அப்போ எப்பயும் அணையக்கூடாதுன்னா அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு எப்பவும் ஃபயர் நெருப்பு இருந்துகிட்டே இருக்குமா இல்லையா? பாருங்க, நந்தா விளக்கு எப்பவும் அணையாம, அதாவது ஒருபோதும், இங்கே பாருங்க, ஒருபோதும் அணையாமல் இருக்க என்ன வேணும்? அதுக்கு நெருப்பு வேணும், ஃபயர் வேணும். ஒருபோதும் ஒன்று, ஃபயர் அஞ்சு, ஃபைவ் ஃபயர் அஞ்சு. சரியா? அடுத்து பாருங்க பதினாறு.
பதினாறு பாருங்க, அரவிந்த் பனகாரியா, அரவிந்த் பனகாரியா. சரியா? இப்போது சும்மா எடுத்துக்காட்டு வச்சுக்கோமே, நம்ம செத்து போயிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், செத்து போயிட்டா பதினாறாம் நாள் பதி பதினாறாம் நாள் என்ன பண்ணுவாங்க? காரியம் பண்ணுவாங்க இல்லை? நம்ம செத்துட்டோம்னாக்கா என்ன பண்ணுவது? பதினாறு நாள் காரியம் பண்ணுவாங்க. பணம் இருக்கும் பெருசாக பண்ணுவான் காரியத்தை, பணம் இல்லாத கொஞ்சம் சின்னதாக பண்ணுவான். சரியா? இதுதான் சார். ஓகே, இந்த பதினாறு பார்த்தாச்சு. இப்போ என்னன்னாக்கா இந்த இயர் இருக்குல்ல, இந்த இயர் கொஷின் கேட்குறாங்க. ஸோ இந்த இயர் ரொம்ப எல்லாத்தையும் படிக்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். பட் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு ஐடியா பண்ணுவோம். சரியா? நாங்கள் பார்க்கலாம். இப்போது நார்மலாக ஐ மீன் நார்மலாக ஸோ எப்போ ஆரம்பிக்குது நிதிக்குழு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதான் ஃபஸ்ட்டு இல்லையா? இதை பேஸாக வச்சுக்கோங்க. இதை வச்சுக்கிட்டு ஸோ ஒவ்வொரு குழுவுக்கும் அஞ்சு வருஷத்தை கூட்டினா மேக்ஸ் மேக்ஸிமம் கரெக்டாக வந்துடும். ஆனால் ஒரு ரெண்டு மூணு குழு மட்டும் சீக்கிரம் முடிஞ்சிருக்கும். சரியா? அது மட்டும் பார்ப்போம். பாருங்கள், அதாவது மூணாவது குழு இருக்குல்ல, மூணாவது குழு எத்தனை? நாலு வருஷம் தான் இயங்கிச்சு. அதே மாதிரி நாலாவது குழு எத்தனை வருஷம்? மூணு வருஷம் தான் இயங்கிச்சு. ஒன்பதாவது குழு ஆறு வருஷம் இயங்கிச்சு. சரியா? நல்லா புரிஞ்சுக்கங்க. மூணாவது குழு நாலு வருஷம் கூட்டிக்கணும், நாலாவது குழுவில் ப்ளஸ் த்ரீ கூட்டிக்கணும், ஒன்பதாவது குழுவில் ப்ளஸ் சிக்ஸ் கூட்டிக்கணும். சரியா? அப்படின்னு பாருங்க, வருஷத்தை பாருங்களேன், வருஷத்தை பாருங்க. இப்போ பார்த்தோன்னா ஐம்பத்தி ரெண்டு இருக்காங்க. போய் பாருங்கள், ப்ளஸ் ஃபைவ். மற்ற எல்லாத்துக்கும் அஞ்சு கூட்டிக்கணும். நான் சொன்னது மூணுக்கு மட்டும் வே நம்பர் கம்மி கூட்டிக்கணும். சரியா? ப்ளஸ் ஃபைவ் வந்துருச்சா? இப்போ இதுக்கு பாருங்கள், இதுக்கும் ப்ளஸ் ஃபைவ் தான் ஆண்டு. ஸோ தேர்டு பாருங்கள், இங்கே அறுபத்தி ரெண்டு, இங்கே அறுபத்தாறு இருக்குது. அப்படின்னது ப்ளஸ்ஸு ஃபோர் இங்கே. சரியா? ஃபோர்த்துக்கு இங்கே அறுபத்தாறு அறுபத்தொம்போது இருக்குது, இங்கேயும் ப்ளஸ் த்ரீ. சரியா? மற்றதுக்கு எல்லாமே நார்மலாக ப்ளஸ் ஃபைவ் தான். ப்ளஸ் ஃபைவ் ஏழாவதுக்கும் ப்ளஸ் ஃபைவ். சரியா? எட்டாவதுக்கும் ப்ளஸ் ஃபைவ். ஒன்பதுக்கு மட்டும் பாருங்கள், எண்பத்தொம்போதில் ஆரம்பித்து தொண்ணூத்தஞ்சில் முடியுது. இது மட்டும் ப்ளஸ் சிக்ஸு. சரியா? ப்ளஸ் சிக்ஸ் கூட்டிக்கணும். மற்ற இதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த பத்தாவது குழு இல்லையா, இந்த பத்தாவது குழுலேருந்து எல்லாமே நம்பர் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாமே ப்ளஸ் ஃபைவ் தான். சரியா? பார்த்துருவோம். Plus five plus five plus five தான் இதுவும். ஸோ இதுவும் plus and five plus five, இதுவும் ப்ளஸ் ஃபைவ். ஸோ லாஸ்ட்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த பத்தாவது குழு ரொம்ப எக்ஸாக்ட் கேட்டால் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இங்கே இது பாருங்கள், பத்துன்னு வச்சுருக்கா பத்தாவது குழு. அப்போ இங்கே அது பாதி அஞ்சு இருக்குது. இப்போ இங்கே இருபது இருக்குது. வார்த்தை அந்த வேர்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஐ மீன் லெட்டர்ஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கு பாருங்கள். பத்து இருபது அஞ்சு, பத்தாவது குழு அஞ்சாவது வருஷம், ஐ மீன் தொண்ணூத்தஞ்சு. சரியா? டு இருபது வரைக்கும். இதுக்கப்புறம் ப்ளஸ் எல்லாம் அஞ்சு கூட்டிக்கலாம். சரியா? அதே மாதிரி இந்த பதினஞ்சாவது குழு புக்கில் பார்த்து இருபத்தஞ்சுன்னு போட்டிருக்கு. பட் அப்டேட்டாக பார்த்தீங்கன்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செயல்பட்டுருக்கும். ஏன் கொரோனாவில் கொஞ்சம் தள்ளி போயிருக்கும். சரியா? அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அப்டேட்டாக இருக்குது. சரியா? புக்கில்னா இருபத்தஞ்சா சார் இருக்குது. சரியா? அதே பாருங்கள், பதினாறாவது குழு எப்போ ஆரம்பிக்குதுன்னாக்கா, ஸோ வருஷம் இருபத்தாறு. பதினாறு குழு பதினா பதினாறாவது குழு ஆரம்பிக்கிற வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சரிங்களா? So okay. இப்போ இதோட உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் கேட்டிருப்பாங்க இல்லையா, அது ஒரு அஞ்சாறு கொஷின் இருக்குது. நான் அதை ஸ்லைட் மாதிரி ஆட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு ஆன்சர் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. ஸோ அவங்களுக்கும் எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். Thank you friends.